முதல்ல நான் வந்து என் வீடு தேடி ஒரு ஆறுதல் சொல்ல பிஜேபி வந்திருக்கிறதுக்காக முதல்ல தலைவணங்கி நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா.
அதெல்லாம் நம்ம கடமையம்மா, கடமை.
உண்மையிலே இது வரைக்கும் முதல்ல நீங்க தாங்க வந்திருக்கீங்க.
நான் அதுவும் சென்னையில இருந்தேன், காலையில தான் வந்தேன்.
எந்த கட்சியில இருந்தும் சரி, எந்த கட்சியில இருந்து இது வரைக்கும் ஒரு ஆறுதலோ ஒரு ஆழ்ந்த இரங்கலோ யாருமே தெரிவிக்கல. அதுக்கு முதல்ல நான் வந்து தலைவணங்கி நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம்
பிஜேபிக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன்.
அவங்க என்ன சொன்னாங்க, கூட்ட நெரிசலே இல்லை கோவில்ல.
அந்த மாதிரி இல்லை சார்.
இல்ல,
ஆ
அது சொல்ல சொன்னாங்க.
பயங்கரமா இருந்துச்சு. வெளியில வரவே அரை மணி நேரம் ஆயிருச்சே
சொல்ல சொன்னாங்க.
நான் உங்களுக்கு இது வேணும்னா நீங்க இந்த மாதிரி நீங்க இதுதான் ப்ரொசீஜர் இப்படி எழுதி
சார். கூட்டம் இல்லைன்னா எப்படி சார் அரை மணி நேரம் ஆகும் வெளியில இருந்து வர?
இல்லை, நான் வந்து இப்போதான் போன மாதம் போயிட்டு வந்தேன்.
கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
என்ன கூட்டம் அவங்க எப்பவுமே இருக்கும் அந்த கோவில்.
இருக்கும்.
நாங்களும் 5:30 மணிக்கு போய் வரிசையில் நின்னோம் சார்.
அது அது எந்த அடிப்படை வசதியுமே அங்க ஒரு தண்ணி
நாங்களும் போகல.
அதுதான் பிரச்சனை.
கிடையாது, ஒரு காற்று இல்லை.
ம்.
அவங்க பணம் மட்டும்தான் குறிக்கோளா இருக்கு கோயில் நிர்வாகம். என்ன அறநிலை, இந்து சமய
அதுவும் 2500 ரூபா அபிஷேகத்துக்கு.
ஆ.
அறநிலையத்துறைங்கிறது எதுக்கு இருக்குன்னு எனக்கு புரியல சார்.
அதை தானேம்மா நான் 20 வருஷமாக கத்திக்கின்னு இருக்கேன்.
எதுக்கு இருக்குன்னே தெரியல. அவங்க வயிறு வளர்க்கறதுக்காக பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
என்ன அதுக்கு தான் நீங்கள் இந்த கோவிலை பொறுத்தவரை அவர் சிவநாடார் 300 கோடி கொடுத்துருக்காரு.
கோயில் பணம் தான் எக்கச்சக்கமாக இருக்கு.
ஆமாம், அது தவிர வந்து திருப்பணிக்காக சிவநாடார், நம்ம முதலமைச்சர் இருக்காங்க, சிவநாடார் 300 கோடி கொடுத்தாங்க.
இது வரைக்கும் கோயில் நிர்வாகத்துல இருந்து ஒரு வார்த்தை கேட்கல சார், சொல்லல.
எல்லாத்துக்குமே உபயோகிக்கிறது ஒரு நீங்கள் தைரியமாக இருங்கம்மா, பையன் இதை முடிக்கட்டும், மற்ற ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
சரிங்க, சரி. ஆ
நான் முடிக்க ஏன்னா இப்போ நம்ம வீட்டு சம்பவம் மட்டும் இல்லை, நேற்றுக்கு ராமேஸ்வரம், இப்போ நேற்று சாயந்தரம் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் எல்லாம் இதே மாதிரி மாரடைப்பாங்க.
ஆமா, கேள்விப்பட்டேன். ஆ
ராமேஸ்வரத்துல ஒன்று சொன்னாங்க.
ராமேஸ்வரம் ஒன்று, இப்போ தஞ்சாவூரில் என்ன
ஆ.
முதல்ல நான் வந்து என் வீடு தேடி ஒரு ஆறுதல் சொல்ல பிஜேபி வந்திருக்கிறதுக்காக முதல்ல தலைவணங்கி நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா.
அதெல்லாம் நம்ம கடமையம்மா, கடமை.
உண்மையிலே இது வரைக்கும் முதல்ல நீங்க தாங்க வந்திருக்கீங்க.
நான் அதுவும் சென்னையில் இருந்தேன், காலையில தான் வந்தேன்.
எந்த கட்சியில இருந்தும் சரி, எந்த கட்சியில இருந்து இது வரைக்கும் ஒரு ஆறுதலோ ஒரு ஆழ்ந்த இரங்கலோ யாருமே தெரிவிக்கல. அதுக்கு முதல்ல நான் வந்து தலைவணங்கி நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம்
பிஜேபிக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். என்ன எனக்கு வேற என்ன சொல்றதுன்னே தெரியல.
இல்லை, என்ன பண்ணிச்சாங்க?
அதான் லைன்ல வரிசையில் என்னென்ன பேரனுக்கு முடி எடுத்து காது குத்தி எல்லாரும் வந்து சாமி பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சீனியர் சிட்டிசன்ல போய் நின்றுட்டாங்க.
முடி எடுத்தாச்சு. ஆ சரி. ஆ
பையனோட நாங்க 3 பேரும் 100 ரூபா டிக்கெட்ல போயிடுவோம்னு வரிசையில நின்னோம்.
ம்
பையனோட பால் பாட்டில வந்து அவர் கையில கிடைச்சிருச்சு.
நாங்க ஒரு வருஷம் நின்று
அதனால வந்து கொண்டே பிள்ளை பொண்ணுகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன், நீங்க முன்னாடி வரிசையில போங்க, நான் பின்னாடி ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. இல்லைங்க நாங்க வெயிட் பண்றோம், நீங்க பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிருங்க எங்களோட அப்படின்னு சொன்னோம். இல்லை இல்லை இல்லை, நீங்க ரொம்ப கூட்டம் வந்துடும், நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லவும், இப்போ 100 ரூபா டிக்கெட்டுங்கிறதுனால கொஞ்சம் ரோ போயிட்டே இருந்தது.
ம்
ரொம்ப கூட்டம் போயிட்டே இருக்க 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 நாங்கள் கொஞ்சம் உள்ளே போயிட்டோம் கோயிலுக்குள்ளே.
ம்
திரும்பி பின்னாடி வந்துட்டே இருந்தா நீங்கள் போய் சாமியை கும்பிடுங்க, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். நாங்கள் உள்ளுக்கு போனதுனால வெளியில என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியல.
ம்
உள்ள பையனை நானும் சாமி கும்பிட போயிட்டோம்.
பக்கத்துல யாருமே இல்லை.
பின்னாடி அவர் வந்துட்டு இருந்திருக்காரு. கூட்டம் அதிகம், நெரிசல் தாங்க முடியல. உள்ளே போனதுனால மூச்சு திணறல் மாதிரி வந்திருக்கு. அவரால் வெளியே வரவும் முடியலை,
ஆ.
மயக்கமாக வந்திருக்கு. மயக்கமாக வரவும் அங்கே இருந்தவங்க எல்லாம் கூச்சல் போட்டிருக்காங்க. போலீஸ்லேருந்து சொல்லி ஆள் வரவும் கொஞ்சம் லேட் ஆகி போயிடுச்சு. திருப்பி அதிலேருந்து அந்த பேரிகார்டில் எல்லாத்தையும் பிரித்து விரித்து ஆளை வச்சு வெளியில் கொண்டு வர்றதுக்கே நிறைய நேரம் ஆகி போச்சு. அங்கேயே வந்து அவர் டெத் ஆகிட்டோம்னு நமக்கு சொல்கிறாங்க. நம்ம இல்லை, உள்ளதை சொல்லிடுறேன், நம்ம பக்கத்தில் இல்லை, சொன்னதை வச்சு சொல்கிறோம்.
ஆ.
108 வந்துச்சு. இப்போ ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம்.
ஓ! சேர்க்கும்போது நீங்க இல்ல.
யாருமே இல்லை, எங்கள் உறவினர்கள் யாருமே இல்லை.
யாருமே இல்ல. எனக்கு தான் ஃபோன் வந்துச்சு. இவங்களோட ஃபோனில் மருமக ஃபோனில்
பாதி பேர் அந்த ரூம்ல இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் காலையில் வெள்ளன தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. மிச்ச பேர் சீனியர் சிட்டிசன் வரிசையில இருந்திருக்கிறாங்க.
ஆ.
நானும் என் கணவரும் என்னோட பையன் இவங்க மட்டும்தான் 3 பேரும் தான் லைன்ல போனது. அதுவுமே இந்த பால் பாட்டில் கொடுக்கறது அந்த வந்ததுனால கொஞ்சம் இடைவெளி ஆயிடுச்சு எனக்கும் அவருக்கும்.
நானும் என் கணவரும் வந்து குழந்தைங்க வச்சிருக்கீங்க, அதனால நீங்க மொத்த லைன்லயே போய்க்கலாம் அப்படின்ட்டு நான் எங்களையும் அனுப்பிட்டாங்க.
நீங்க வந்து அந்த சீனியர் சிட்டிசன் வரிசையிலேயே சொல்லிட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க.
கூட நாங்களும் இல்ல அம்மா கூட.
அதனால நாங்கள் கோயிலுக்குள்ள போயிட்டு அந்த தரிசனத்துக்கு திரும்பி பார்க்கவும் முடியல. பார்த்தாலும் ஆள் தெரியல, தட்டுப்படலை. அதுதான் நம்மள்கிட்ட சொல்லிட்டாரு, நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்துருங்க, நான் பின்னாடியே ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு எங்களுக்கு. நாங்கள் சாமி கும்பிட்றோம். இங்கே வெளியில நடந்தது எதுவுமே தெரியலைங்க எங்களுக்கு. இவ்வளவு நடந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில வர்றேன், எங்கள் அண்ணி தான் ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
எனக்கு தான் ஃபோன் வந்தது. நான் எனக்கு கிட்ட ஃபோன் இல்லை, எங்க அத்தை தான் எடுத்துக்கிறாரு பண்ணி பேசினாங்க.
இல்ல அது எப்படி ஃபோன் அவங்களே எப்படி நம்பர் கண்டுபிடிச்சிட்டாங்க?
அது இவரோட ஃபோன் இருந்திருக்குல்ல, அது லாக்ல இல்லை
நம்பரு சுவிட்ச் ஆஃப் ஆனே இருக்கு.
ஆ.
இவரோட ஃபோன்ல.
நல்ல வேலை லாக்ல இருந்து வெளியே வரணும்.
அதுல இருந்து எடுத்து பேசியிருக்கிறாங்க வீட்டு
ஆ.
நான் தான் பேசினேன்.
ஆளுகளுக்கு பேசி இப்போ நீங்க யாரு என்னன்னு கேட்டு அதுக்கு தான் தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
எங்களுக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
இதுக்கு முன்னாடி அவருக்கு இந்த மாதிரி கார்டியாக் ப்ராப்ளம் இருந்ததா?
கார்டியாக் ப்ராப்ளம்லாம்
கார்டியாக்
அதெல்லாம் எதுவுமே இல்லையே,
அப்படிலாம் இல்லைங்க சார்.
ப்ராப்ளம்லாம் இல்லைங்க சார். அவருக்கு கொஞ்சம் சளி அப்பப்போ பிடிச்சதுன்னா
அதெல்லாம் இல்லை.
ஆ, அது சரி.
லேசா,
அது வந்து அவங்க ஜீன் வழியா வர்றது. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப சளி பிடிக்கும் சார், அவ்வளவுதான்.
அதனால அந்த சளிக்கு எப்பயாவது பிடிச்சதுன்னா கொஞ்சம் இம்சப்படுவார், அவ்வளவுமே தான் தவிர மற்றபடி அவங்க சொல்ற மாதிரி ஒரு பிரச்சனை அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ரொம்ப முடியாமலாம் இல்லை அவருக்கு.
உங்கள்கிட்ட எதுவும் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருந்தாங்களா?
எங்கள்கிட்ட வந்து நாங்கள் பாடிக்கு இப்போ எங்கள் உறவினர்கள் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் வாங்கிட்டு போவோங்கிறது எங்களுக்கு தெரியலை.
தெரியும் போனது.
இவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் பையனை நல்லடக்கம் பண்ணிடணும்னு சொன்னதுனால எங்களுக்கு பாடியை கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். அப்போ வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் எழுதுங்க, எழுதி எங்களுக்கு தந்தால் தான் நாங்கள் செய்ய முடியும்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னது யாரு?
அங்கே சொன்னாங்க,
அந்த
போலீஸ்காரவங்க தான் சொன்னாங்க.
ஆ?
போலீஸ் தான் சொன்னாங்க.
போலீஸ் சொன்னாங்களா?
போலீஸ்.
போலீஸ் சொன்னதுனால தான் பையன் இறந்தான்.
அதுக்கப்புறம் இந்த நாங்கள் சொல்கிறோம் இந்த மாதிரி சொல்லுங்க, பையன் தான் எழுதணும்.
அதில் என்னென்ன எழுதியிருக்கீங்க?
இந்த மாதிரி நாங்கள் கோயிலுக்கு வந்தோம் வச்சோம்,
இந்த மாதிரி நடந்ததை ஃபுல்லாகவே
ம்.
கூட்ட வரிசையில் நின்றுருக்காரு, மூச்சு திணறி இறந்துட்டாருன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கூட்ட நெரிசல்னு நாங்கள் சொன்னோம். அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் மூச்சு திணறி இறந்துட்டாங்க. அப்போ எங்களுக்கு புரியவும் இல்லை இதில் இவ்வளோ சூட்சம் இருக்குன்னு.
ஏன்னா அவங்க கையை கழுவிக்கிறதுக்கு.
இல்லண்ணே, இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியில எங்க இருந்தாலுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தானே பாடி தரணும்.
ஆமாம், அதுதான் ப்ராப்ளம்.
இல்லை இல்லை, அது எங்கள் தவறு தான்.
ம்.
நாங்கள் வந்து இந்த மாதிரி வேண்டாம்னு சொன்னதுனால நீங்கள் இப்படி எழுதி தந்தாதான் நாங்கள் பாடியே
வேண்டான்னுட்டோம். நாங்க எல்லாருமே வேண்டான்னுட்டோம்.
இல்லைம்மா, சட்டம் நீங்கள் வேண்டான்னாலும் சட்டம் மறுக்கும்.
தருவோம்னு சொல்லிட்டாங்க.
மறுத்தாரு. அதனால தானே சாயங்காலம் வரைக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆ, என்ன
சாயங்காலம் ஆயிடுச்சே.
அதுவே ரொம்ப டிலே.
இப்போ நீ எத்தனாவது வருஷம் பண்ண படிக்கிற?
நான் கடைசி
கடைசி வருஷம்.
என்ன?
BSc IT.
எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நான் மேலிடத்துக்கும் சொல்கிறேன்.
அதான்
இங்கே நம்ம தமிழ்நாடு நான் பேசினேன்,
நீங்கள் அன்றைக்கி உங்களுது டிவியில் இதில் பார்த்தேன். ஆ.
புதிய தலைமுறையில பார்த்தேன்.
அது இந்த சொல்கிறேன். நான் வந்து நிவாரண நிதியோ இல்லை கருணை தொகையோலாம் நான் சொல்லலை. என்னோட குடும்பத்துக்கு அவரோட வாழ்வாதாரமே அவர் மட்டும்தான். அவரோட அன்றாட அந்த சேலை விற்று தான் எங்களோட பொழப்பே ஓடிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வாழ்வாதாரம் அப்படியே ஸ்டாப் ஆகி போச்சு. இந்த பையனோட எதிர்காலத்துக்கு எனக்கு பதில் தெரியணும். எனக்கு ஒரு அரசு வேலை இந்த பயலுக்கு கொஞ்சம் வாங்கி தந்தாங்கன்னா
இல்லை, நான் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பரமக்குடி போகிறேன். அங்கே பத்திரிக்கையாளர்.
அதான் ஏதாவது வாங்கி தந்துட்டீங்கன்னா அவனோட எதிர்காலத்துக்கு ஒரு உதவி ஆவணம் செய்யுங்க.
சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, 2 மாதம் தானே, அதை முடி. ஆ, முடிச்சா நம்ம அதுக்கான மெத்தடு பார்க்கலாம்.
சரி.